இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிக்கிறது மாதிரியான தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சாசர் அளவுக்கு தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு 3 பச்சை மிளகாயும் அது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காயும் அதில் போட்டுடலாம். தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, 2-3 ஏலக்காய், அடுத்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை வச்சு தான் மசாலா அரைச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்துன்னா அதை வச்சும் அரைச்சி விடலாம். அது இதோடவும் இன்னும் நல்லா இருக்கும். மசாலா அரைச்சி முடித்ததும் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாயெல்லாம் தாளித்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட கலந்து விட்டுடலாம். மசாலா அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகாத வரைக்கும் நல்லா கலந்து விடணும். மசாலா பச்சை வாசனை எல்லாம் போனதும் தேவையான அளவு உப்பு போட்டு தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கிடணும். தக்காளி மசாலா எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து கிரேவி பதம் வர்றது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். குருமா ரெடி ஆனதும் கடைசியாட்டு கொத்தமல்லி இலை போட்டு இறக்க வேண்டியது தான். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா இதுக்குமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நன்றி.